வணக்கம். இன்றைய முக்கியமான பதிவு என்னென்னு கேட்டிங்கனாக்கா, thanga thaarai neer அது அப்படின்னு வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது எப்படி செய்கிறது, அது என்ன யூஸ்? இந்த thanga thaarai neer அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, thanga thaarai neer எதுக்கு யூஸ் பண்ணுதுனாக்கா, உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களையும் புதுப்பிக்கிறது. செல் தெரப்பி, அதாவது உடலில் இருக்கக்கூடிய செல்லெல்லாம் ரீஜெனட்டிக் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா தங்க பஷ்பத்தினால ஆகும். இந்த தங்க பஷ்பம் நம்மளால் செய்ய முடியாது, எல்லாம் அந்த காலத்தில் தான் செஞ்சுருக்காங்க. அதை எப்படி வந்து இன்னொரு தங்க நீர் தாரையாக எப்படி மாற்றி குடிக்கிறது நமக்கு அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான பதிவு. இது என்ன செய்யும்? உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையும் பலப்படுத்தும், அடுத்தது வளப்படுத்தும், அதுக்கப்புறம் சக்தி கொடுக்கும். இந்த சக்தி ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று சக்தியாக பிரிக்கலாம், அதேமாரி நம்ம எண்ணத்துக்கும் சக்தி கொடுக்கும். வலிமை, நம்ம எதை ஆசைப்படுறோமோ அதை டக்குன்னு வந்து கிளிக் ஆகும். இந்த காரிய சித்தி, காரிய சித்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இது நடக்கும். இந்த thanga thaarai neer அருந்துவதால் காரிய சக்தி ஏற்படும். இந்த தங்கத்தாரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, தாரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த தாரை தாரையாக வரும்னு சொல்லுவாங்களே, அதான் அந்த அருவி மாதிரி ஊற்றக்கூடிய அந்த தாரை. நம்மளுடைய எண்ணங்களை அதை எடுத்துகிட்டு போய் தாரை தாரையாக எப்படி சாரல் வருமோ அதே மாதிரி எல்லா வளங்களையும் தாரை தாரையாக கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான thanga thaarai நீரை செய்வதற்கு எப்படி? ரொம்ப சுலபம். தங்க புஷ்பம் செய்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவ்வளோ செலவாகும். ஆனால் இதுக்காக ஒரு கிராம் தங்கம் உங்கள் வீட்டில் இருந்தால் போதும். நீங்கள் யூஸ் பண்ணுற கோல்டாக கூட இருந்துட்டு போதும், சரிங்களா? இது வந்து நம்ம இதுக்காக நீங்கள் போய் தனியாக வேணால் ஒரு காயின் கூட எடுத்துக்கலாம். ஒரு கிராம் ரெண்டு கிராம் காயின் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம எப்பொழுதுமே இதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? வீட்டில் உள்ளவங்க அத்தனை பேரும் குழந்தை முதல் பெரியவங்க கூட அழகாக யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு சில்வர் எல்லாமே செய்யலாம். நம்ம இப்போ வந்து தங்கத்தாரையை பற்றி பேசலாம், சரிங்களா? ஏன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப முக்கியமும் கூட. நம்ம என்ன பண்ண கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு தோடாக வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்லா அதை வாஷ் பண்ணிவிடுங்க. மோதிரமாக வச்சுருக்கீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். எனக்கு காயினாக இல்லை அப்படின்னா எப்படி வேணால் எடுத்துக்கலாம். பட் இதை இதுக்கு தனியாக மருந்துக்குன்னே ஒரு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிராம் ரெண்டு கிராம் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இதுக்காக வா வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம என்ன அதை அடிக்கடி போட முடியாது. தனியாக ஸ்பேரில் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த கோல்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது தோடாக இருக்கட்டும், மோதிரமாக இருக்கட்டும், ஆனால் கல் வச்சு தான் இருக்கக்கூடாது. அதேமாதிரி கெம்பு வச்சதாக கூடாது, கெமிக்கல் இருக்கக்கூடாது. வெறும் இந்த கோல்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மோதிரத்தில் எந்த விதமான இதுவும் கிடையாது. அதேமாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணி கேட்டிங்கன்னா அந்த இதை போ யூஸ் பண்ணணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுப்பு போய் கேஸில் போய் நல்லா ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா தள தளன்னு கொதிக்கணும்னா அந்த கோல்டு மோதிரத்தை போடுங்க, ஒன்றும் உருகிலாம் போகாது, சரிங்களா? அதேமாதிரி உங்கள் தங்கமும் குறையாது, சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த தண்ணியில் போட்டு நல்லா தக்க தக்கன்னு கொதிக்கும். இந்த உள்ள கோல்டை போட்டுருங்க. கோல்டை போட்ட உடனே நல்லா கொதிக்கும், அவ்வளோதான். கொதித்த பிறகு நீங்கள் ரொம்ப ஹீட்டை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலாக நம்ம குடிக்கிற அளவுக்கு தண்ணி கொதிக்கிறதுக்கு கொதிக்க வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா தண்ணி இப்போ தலை பலன்னு கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கோல்டு மோத கோல்டு காயினாக இருக்கட்டும், எதா எந்த நகையாக இருக்கோ அதை எடுத்து நீங்கள் எப்போதும் போல் வச்சுருங்க, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஆற விட்டு நீங்கள் குடிக்க போகிறீங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இது குடிக்கிறதுனால கண்டிப்பாக இப்படி அந்த ஹீட்டில் தங்கத்தோடைய சாரம் உள்ளே இறங்கும். அதனால நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதோட தங்க சத்து அந்த தண்ணியில் இருக்கும். ஆனால் தங்கத்தோட இது குறையாது, மேபி கொஞ்சமாக குறையலாம். அது ரொம்ப நாள் கழிச்சு நம்ம தான் இதுக்குன்னு யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பேர் தங்கத்தை எடுத்துக்கலாம், இல்லைன்னா காயின் யூஸ் பண்ணிக்கலாம். காயின் தான் உங்களுக்கு எப்போ வேணாலும் போட்டு போட்டு எடுக்கிறதுக்கு வசதி. இப்படி நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறை, வாரம் ஒரு முறை, நம்ம திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குது. எப்போ வேணாலும் எடுத்து ஒரு கிளாஸ் நான் சொன்ன மாதிரி ஹீட் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா உடல் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கலர் மாற்றம் ஏற்படும். அடுத்தது செல்லில் வந்து பார்த்திங்கன்னா ரீஜெனட்டிக் ஆகும், செல் புதுக்கப்படும். ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சொன்ன அப்படியே ப பவர்ஃபுல் ஆகிக்கிட்டே இருக்கும். எண்ண ஓட்டங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த காலத்தில் தங்க பஸ்பம் என்ன சாப்பிட்டா என்னென்னலாம் குணாதிசயங்கள் இருக்குமோ அத்தனையும் இருக்கும். எவ்வளோ சிம்பிளாக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக அந்த தங்கத்தை நம்ம எடுத்துக்கிறதுக்கான வசதி. இப்போது வந்து எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் நம்ம தங்கம் நம்ம வீட்டுக்கும் போகாது, ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக அதில் அது இன்செர்ட் வரும், சரிங்களா? அதனால தான் நான் வந்து ரொம்ப தன் தங்கத்தாரகை நீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல விஷயம். இதை எல்லாருமே குடிக்கலாம், தவறு கிடையாது. பத்து வயசுக்கு மேலே எடுத்துக்கலாம் யார் வேணாலும், சரிங்களா? அப்போது நல்ல ஜீரண சக்தி கிடைக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், நம்மளுடைய பார்வை, அதாவது வசிய பார்வை கிடைக்கும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும், சொல்வாக்கு எல்லாம் படிக்கும். ஏன்னா தங்கத்துக்கு அது த ஐஸ்வர்ய தேவதை இல்லையா? அதனால் அவங்க அப்படியே அழகாக நம்மோட மெர்ஜ் ஆகிடுவாங்க. அதனால் நம்மளை எப்பொழுதும் பொன் போல் பாதுகாத்துக்கிட்டே வருவாங்க. அப்போது நம்ம வந்து பொன் போல் பாதுகாக்கணும் அப்படின்னு கேட்டால் தங்கத்தின் மதிப்பு எப்படியோ அதேமாதிரி நம்மளுடைய மதிப்பும் கண்டிப்பாக உயரும். உடலுக்கு ஒரு உறுதி இருந்தாலும் நம்மளுடைய சொல்லுக்கு ஒரு உறுதியும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் மிளிர செய்யும், தங்கம் போல் மிளிர செய்யும். அப்போது நம்ம கஷ்டத்தில் இருந்தாலும் படிப்படியாக நம்ம ஐஸ்வர்ய தேவதை என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா அழகாக நம்மளை ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இது உறுதி. செய்து பயன்பெறுங்கள். நல்ல விஷயம்.